Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய மிகு தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய மிகு தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று வரை திருவாதிரை நட்சத்திரம், பின்பு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை காலம் ஒன்று முப்பது மணிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசன நாளில் ஆடல் வல்லான் நடராஜ பெருமானை தரிசனம் செய்ய வாழ்த்துக்கள். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பயணத்தின் மூலியமாக ஆன்மீக வழிபாட்டின் மூலியமாக வெற்றியை பெற்று தரும் ஒரு அற்புதமான நாள். ஏன்னா லாப சனியில இருக்கீங்க, பல்வேறு லாபங்களை அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் குரு பகவான் வக்ரமாக இருந்து விரய செலவை கொடுத்தாலும் வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சிதம்பரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆடல் வல்லான மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்க ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான் பயணம் செய்து பல்வேறு லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குடுக்கலாங்கல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள் இந்த நல்ல நாளில். திருச்சி திருவானைக்காவலில் அருள்பாலிக்கக்கூடிய நடராஜ பெருமான தரிசனம் செய்து இன்றைய நாளை அமைத்துக் கொள்ளும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்கல்ல மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் குரு பகவான் விரயஸ்தானத்துல வக்ரமாக பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல பல நாட்களாக தலைவலியாக இருந்த விஷயத்தை இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்யும் ஒரு அற்புதமான நாள். வம்பு வழக்குகளை தீர்க்கக்கூடிய நாள் இந்த நல்ல நாள்ல. ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோச மங்கையில் அருள்பாலிக்கக்கூடிய மரகத நடராஜ பெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள் கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் குரு பகவானும் விரயமா இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மறைமுகமாக வந்த வருமானத்தை விரய செலவாக செய்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை மயிலாப்பூரில் அருள்பாலிக்கக்கூடிய நடராஜ பெருமான மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், குரு பகவானும் வக்ரமாக இருக்கிறார். செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், உங்க ராசியாதிபதி தனுசில் பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்தில், திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய நடராஜ பெருமான மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு பல்வேறு லாபங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உறவுகளோட இந்த பகைகள் விலகப் போது பத்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் தொழில் ரீதியாக மண்மனை யோகத்தை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக இருக்கிறது இந்த நல்ல நாளில். காசியில் அருள்பாலிக்கக்கூடிய காலபைரவர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்கார துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து குருவாக இருந்து வக்ரமாகி பயணம் பண்ணக்கூடிய குரு பகவான், மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சூரிய பகவான், இவர்கள் எல்லாம் சேர்ந்து அரசாங்க வகையில் உதவி, அதிகார பதவியில் உள்ளவர்களால் லாபம் என்று பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அக்னி லிங்கேஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சந்திராஷ்டம நாளாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அனுஷ நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் சந்திராஷ்டமம் இருக்கிறதால் அன்றாடமாக பணிகளை செய்யுங்க. அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குறைபாடுகள் இருக்கும். உறவுகளால் பகை இருக்கும். அவற்றையெல்லாம் இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய தியாகராஜ பெருமான மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் மிகப்பெரிய யோகத்தை வாழ்க்கை துணையால் நண்பர்களால் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாச்சலமூர்த்தி மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய நாளாக இருந்தாலும் தொழிலாளராக முதலாளிக்கும் உங்களுக்குமான வாக்குவாதங்கள் சில நடைபெறுவதால் நிதானமாக பேசி உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். காங்கேயம் அருகே சிவன் மலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு உறவுகளோடு பகை, நல்ல விஷயங்களை பேசி நல்ல மனிதர்களுடைய அருளாசியை பெற்று புகழோடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அரங்கநாத பெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மீனராசிக்காரர்கள் மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மீனராசிக்கு சின்ன சின்னதாக நல்ல விஷயங்கள் தேடி தேடி நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கணவன் மனைவி ஒற்றுமையானது பலப்படக்கூடிய நாள். வீடு மண்மனை யோகம் பெறக்கூடிய நாள். இந்த நல்ல நாளில் சென்னை திருவொற்றியூரில் அருள்பாலிக்கூடிய வடிவுடையம்மன மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனத்தை பற்றி தனிப்பதிவானது vplay YouTube சேனலில் இருக்குது. அவற்றை பார்த்து அதன்படி இறை வழிபாட்டை செய்யுங்க. அனைவரும் ஆருத்ரா தரிசன நாளில் சிவாலயம் சென்று நடராஜ பெருமானையும் சிவகாமி தாயாரையும் வழிபட்டு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை தொலைத்து இன்பமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.